இந்த கோழி வந்து இந்த பக்கம் வாசல் மூடி இருக்குது. எங்கள் வீட்டுக்கு ரெண்டு பக்கம் வாசல் இருக்குது. மெயின் வாசல் ஒன்று, சைடு வாசல் ஒன்று. இந்த கோழி என்ன பண்ணுது பாருங்கள். இந்த பக்கம் மூடி இருக்குன்னு சொல்லி மெயின் வாசல் வழியாக வர்றதுக்காக வராங்க. வந்து என்ன பண்ண போகிறாங்கன்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை கட் பண்ணாமல் பாருங்கள். எங்ககிட்ட நிறைய கோழி இருக்குது. ஆனால் இந்த ஒரு கோழி மட்டும்தான் இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே வரும். இப்போ மெயின் வாசல் வழியாக உள்ளே வந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போகுதுன்றதை பாருங்கள். எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். அந்த பக்கம் கதவு மூடி இருக்குன்னு இந்த பக்கமாக வருது பாருங்கள். இந்த சின்ன ஜீவன் கூட எவ்வளோ நன்றியோடு இருக்குது பாருங்கள். சில மனிதர்கள் நன்றி இல்லாமல் இருக்கிறாங்க. மனிதர்களுக்கு எவ்வளோ தான் உதவி செஞ்சாலும் பலனே எதிர்பார்க்க முடியாது. வாயில்லாத ஜீவனுக்கு உதவி செய்யும் போது அது பலனை எப்படி நமக்கு காமிக்குதுன்னு பாருங்கள். நம்ம இந்த கோழிங்களுக்கு இரை கொடுக்குறோம், அரிசி கொடுக்குறோம் அப்படின்றதுனால இந்த கோழி நம்ம வீடு தேடி வந்து அதோட அன்பை எப்படி செலுத்துது நமக்கு அப்படின்றது தான் இந்த வீடியோவோட கருத்து. பாருங்கள், எவ்வளோ அழகாக முட்டையை நமக்கு நன்றியோடு நம்ம வீட்டுக்குள்ளே வந்து முட்டை கொடுத்துச்சு. எல்லா கோழியும் கூண்டில் தான் முட்டை போடும். இந்த ஒரு கோழி மட்டும்தான் வீட்டுக்குள்ளே வந்து முட்டை போடும். முட்டை போட்டியா நீ? கம்மி முட்டை போட்டியா பார்க்கலாம். கம்மி. ஏய், முட்டை போட்டிருக்கு, முட்டை போட்டுச்சு.
தினமும் வீட்டுக்குள்ளே வந்து தான் முட்டை போடும். நிற்கவே மாட்டாங்க. முட்டையை போட்டாங்கன்னா வேகமாக இரை பொறுக்க போயிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இதெல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க. இவங்க வந்து கூண்டில் போடுவாங்க முட்டை, அவங்க மட்டும் ஸ்பெஷல் வீட்டுக்குள்ளே போடுவாங்க. இங்கே கூண்டு இருக்குது, இங்கேயும் முட்டை போட இடம் இருக்குது. ஆனால் இந்த அம்மா வந்து இங்கெல்லாம் எங்கேயும் போட மாட்டாங்க, வீட்டுக்குள்ளே வந்து தான் முட்டை போடுவாங்க. முட்டை போட்டு ஓடிச்சு.